இப்ப இங்க என்கிட்ட 3 வாழைப்பழங்கள் இருக்குது இல்லையா? 1, 2, 3. நான் இந்த 3 வாழைப்பழங்களோட ஆரம்பிக்கிறேன். இந்த 3 வாழைப்பழங்களை 10 வாழைப்பழங்களா மாத்துறதுக்கு நான் இங்க சில வாழைப்பழங்களை கூட்ட விரும்புறேன். இப்ப நான் இந்த வாழைப்பழங்களோட ஆரம்பிக்கிறேன். நான் 3ஓட ஆரம்பிக்கிறேன். எனக்கு முடிவுல 10 வரணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்ப எதை 3ஓட சேர்த்தா 10 வரும்? அதாவது எதோட 3 கூட்டுனா 10 வரும்? இப்ப நான் சொல்றத கேளுங்க. இந்த காணொளியை கொஞ்சம் நிறுத்திட்டு நீங்களாவே முயற்சி செஞ்சு பாருங்களேன். சரி, இப்ப எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்ப சில வாழைப்பழங்களை கூட்டி பார்க்கலாம். 3 இங்க இருக்குது. இப்போ நாலாவதா இந்த வாழைப்பழம், இது இப்ப என்னோட நாலாவது வாழைப்பழமா ஆகுது. அடுத்தது அஞ்சாவது வாழைப்பழம், ஆறாவது வாழைப்பழம், ஏழாவது வாழைப்பழம், எட்டாவது வாழைப்பழம், ஒன்பதாவது வாழைப்பழம், அப்புறமா 10வது வாழைப்பழம். இப்ப மொத்தமா எவ்வளவு வாழைப்பழங்களை நான் சாப்பிட்டேன்? <laughs> நான் இங்க சில வாழைப்பழங்களை சேர்த்துக்கிட்டேன் இல்லையா? அதனால நான் மொத்தமா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 வாழைப்பழங்களை வச்சிருக்கேன். இப்ப எத்தனை வாழைப்பழங்களோட நான் 3 வாழைப்பழங்களை சேர்த்தா 10 வாழைப்பழங்கள் கிடைக்கும்? சரி, இப்ப எத்தனை வாழைப்பழங்கள்னு எண்ணலாமா? இது முதல் வாழைப்பழம், இது ரெண்டாவது, இது மூணாவது, அப்புறம் இது நாலாவது, இது அஞ்சாவது, இது ஆறாவது, அப்புறமா இது ஏழாவது. நான் அப்போ 7 வாழைப்பழங்களை சேர்த்தேன். 10 கிடைக்கிறதுக்கு 7 வாழைப்பழங்கள். இந்த 7 ஏற்கனவே இருந்த 3 வாழைப்பழங்களோட நான் சேர்த்தேன். அதனால 3ஓட 7 சேர்த்தா 10ன்னு ஆயிடுது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துலயும் வாழைப்பழங்கள் சமமா இருக்குது.
அத ஒரு தடவை எண்ணி பார்த்துடலாமா? இடது பக்கத்துல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 வாழைப்பழங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் வலது பக்கத்துல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 வாழைப்பழங்கள் இருக்குது. இப்ப நம்ம கிட்ட ரெண்டு பக்கமும் சமமான வாழைப்பழங்கள் இருக்குது. வலது பக்கம் இருக்கக்கூடிய 10 வாழைப்பழங்கள்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கிற 3 வாழைப்பழங்களை நீக்கிட்டா நமக்கு 7 வாழைப்பழங்கள் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் நமக்கு 7 வாழைப்பழங்கள் தான் கிடைக்கும். சரியா?